வணக்கங்க.
ஆ வணக்கங்க.
ஓகேங்க. உங்களோட டாகை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இவன் german shepherd. இவன் வந்து டைரக்ட் இம்போர்ட் சன்னு, பெங்களூர்லேருந்து எடுத்துங்க. நமக்கு நல்லா கார்டியன் இவன்.
என்ன ப்ரைஸ் வருது எடுத்தீங்க? இப்போ எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
நான் எடுத்து ஃபைவ் இயர்ஸ் ஆச்சுங்க.
ஓகேங்க. மெயின்டெனன்ஸில் என்ன மாதிரி பண்ணுறீங்க? என்ன மாதிரி சாப்பாடு அந்த மாதிரிலாம் கொடுக்குறீங்க?
ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சுங்க. இது மெயின்டெனன்ஸ் அதிகம் ஸ்டார்டிங்கில். ஒரு எயிட் மந்த் வரைக்கும் ரொம்ப அவனை கேர்ஃபுல்லாக தான் வளர்த்திக்கிட்டோம். இப்போ வந்து நார்மலுங்க, எல்லாமே நம்ம கூட அட்டாச் ஆகிட்டான்.
ஓகேங்க. இப்போ மெ மெயினாக வந்து ஜெர்மன் இதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஹேர் ப்ராப்ளம்லாம் வரும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எதாவது இருக்குங்களா?
அது இருக்குது அது இருக்குது. அப்பப்போ இவன் நம்ம குட்டையிலே குளி குளிப்பாட்டுருவான், அவனே குளிச்சிருவான்.
ஓகே ஓகேங்க. ட்ரைனிங்லாம் கொடுத்துருக்கீங்களா?
ட்ரைனிங்ல இல்லை, நம்ம என்ன என்ன மாதிரி வளர்க்குறோமோ அந்த மாதிரி அவன்.
ஓகே ஓகேங்க.
அப்பா சொன்னால் எல்லாமே கேட்பான். பாண்டி இங்கே பாரு, அப்போ எடுத்துருவா கேட்ச்.
ஓ, நீங்கள் எது போட்டாலும் எடுத்து போய் எடுத்து வந்துடுவாரா?
ஆமாம் பாண்டி வா, கமான் வா பாண்டி, இங்கே வா இங்கே வா இங்கே வா பாண்டி, இங்கே வா, எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா, வா வா கேட்ச். பாண்டி இங்க வா, ஏய் பாண்டி இங்க வா, கமான் வெரி குட் வா, கமான் கமான் கமான், கொடு கொடு கொடு, வெரி குட் சுபாஷ். ம் ம்
ஃபுட்டெல்லாம் என்ன மாதிரி போடுறீங்க?
ஃபுட்டெல்லாம் இவனுக்கு நார்மல் தாங்க. இவனுக்கு பால் சாப்பாடு, அதுக்கப்புறம் நம்ம என்ன சமைக்கிறோமோ அதான். டெய்லி முட்டை, நம்ம கறி சமைக்கும் போது கறி, நாட்டுக்கோழி, மட்டன்.
ஓ, ஸ்பெஷலாலாம் நீங்கள் வந்து எதுவும் பண்ணிக்கிறீங்க?
ஸ்பெஷலாக கிடையாது இவனுக்கு தனியாகலாம் எதுவுமே சாப்பிடுவோம். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதான் சாப்பிடுவோம்.
ஓகே ஓகேங்க. இப்போ வந்து கிட்ஸ்லாம் இருக்காங்கன்னா அவங்க கூடலாம் எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்க?
ரொம்ப ஜாலியாக இருப்பான். ஆனால் கிட்ஸை யாரும் தூக்கிடக்கூடாது, குழந்தைங்க யாரும் வேறு எங்கேயா எடுத்துகிட்டு போனால் கொஞ்சம் மாதிரி ஒரு மாதிரி அட்டாக் பண்ணிடுவான்.
ஓ சரி சரிங்க. ஓகேங்க. இந்த குட்டையிலலாம் காமிக்கிறேன்னு சொன்னீங்களா, அதை காமிக்கிறீங்களா?
ஆ வாங்க வா வா வா, நல்லா எடுத்துட்டு எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வாடா, அதை எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, வா அப்படியா வா, வெரி குட், வா வா சபாஸ், வெரி குட் வா. ம் ஓகே ஐயா.
ஓகே. இது ட்ரைனிங் எப்படிங்க? கிட்லேருந்தே கொடுத்தீங்களா, எந்த மாதிரி பண்ணீங்க?
ஆ சின்னதுலேருந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அது மாதிரி கேட்கணும்னு வச்சுக்கலாம். நம்ம இதை வேறு மாதிரி கூட பண்ணலாம்.
ஓகே ஓகேங்க.
இவன் கூடயே போவோம், தம்பி கூடயே, அவனை பாதுகாப்பா.
ஓ சரி சரி.
பாண்டி கூட்டு போடா, போ, அவனோட போ, இந்தா ம், போ போ போ.
ஸ்டார்டிங்லேருந்து ட்ரைனிங் கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தானே இருக்கும். அது எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்க?
ஆமாம், ஒரு இது பார்த்தீங்கன்னா ஒரு வேடா கமாண்டு. நீங்கள் திரும்ப திரும்ப அதை சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து நீங்கள் என்ன மொழியில் என்ன லாங்குவேஜில் சொல்கிறோமோ அது வந்து அது கேட்டுக்கும்.
ஓகே ஓகேங்க.
நம்ம தமிழ் போனோமா தமிழுக்கு வந்துடும், அது இங்கிலீஷ் போனால் இங்கிலீஷ்க்கு வந்துடும். குழந்தையில நம்ம என்ன அது கற்றுக் கொடுக்குறோமோ அது புரியும்.
ஓகேங்க. அது வந்து குட்டியாக இருக்கிறப்ப நம்ம வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ஈஸியாக இதாக்கிக்கும்.
ஆமாம், ஈஸியாயிரும்.
ஓகேங்க.